சிலருடைய வீட்டில் பூஜை அறைக்கு போனால் 3 பானையை அடுக்கி வச்சிருப்பதை பார்த்துருப்பீங்க. அதுதான் குபேர பானைன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருவரும் அதில் வெவ்வேறு பொருட்களை போட்டு வைப்பாங்க. ஒவ்வொரு பொருளும் தனித்தனி பலனை தரும். இப்போ இந்த குபேர பானைன்னா என்ன, அதில் என்ன போடணும், எப்படி வைக்கணும், இதனால என்ன நன்மை கிடைக்கும், அதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் உங்கள் tamizvoice channel. நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குபேர பானை மண்ணால் செய்யப்பட்ட 3 அடுக்கு மண்பாண்ட கலசம் மாதிரி இருக்கும். சிலர் 3 இல்லைன்னா 5ஆவும் அந்த பானையை வைப்பாங்க. அழகாக வண்ணம் தீட்டி உங்களுக்கு விருப்பமான டிசைனை நீங்கள் செய்யலாம். முதல் பானை பெருசாகவும் அதுக்கு மேலே சின்னதாக இன்னொரு பானை, அதுக்கு மேலே இன்னும் சின்ன பானையாக வைக்கணும். இப்படி 3 அடுக்காக பூஜை அறையில் வைக்கலாம். அதில் முதல் பானையில் அரிசியை நிரப்பணும். ரெண்டாவது பானையில் துவரம்பருப்பை போடணும். மூன்றாவது சிறிய பானையில் கல் உப்பு இல்லைன்னா நாணயத்தை போடலாம். இதை வடக்கு திசையில் கிழக்கு நோக்கி வைக்கணும். ஏன்னா குபேரனோட திசை வடக்கு என்பதால் அதுதான் சிறந்தது. மேலும் குபேரனின் நாள் வியாழக்கிழமை, அதனால் அந்த நாளில் தீபம் காட்டணும். பொதுவாக செவ்வாய் வெள்ளிக்கிழமையெல்லாம் நல்ல நாள் தான். ஆனால் வியாழனுக்கு முக்கியத்துவம் தரணும். ஒவ்வொரு பௌர்ணமி நாளிலும் அதில் இருக்கும் அரிசி, பருப்பு, உப்பு, நாணயத்தை மாற்றி புதிதாக வச்சுக்கணும். இல்லைன்னா வாரத்துக்கு 2 முறை மாற்றிக்கலாம். அதில் வண்டு வராமல் இருக்க சிறிய பிளாஸ்டிக் பையில் போட்டு வைக்கலாம். பழசை என்ன செய்யலான்னா அந்த அரிசி, பருப்பு எல்லாத்தையும் பறவைக்கு போடலாம். நாணயத்தை உங்கள் உண்டியல்ல இல்லாட்டினா பணம் வைக்கும் இடத்துல வச்சுக்கலாம். நீங்கள் அன்றாட பூஜை செய்யும் போது குபேர பானைக்கும் தீபம் காட்டி வழிபடலாம். அதோட லக்ஷ்மி குபேர பூஜை செய்யும் போதும் இந்த பானையை வச்சு வழிபட்டா இன்னும் சிறப்பாக இருக்கும். அப்போ குபேரனோட அருளும் மகாலட்சுமி அருளும் சேர்ந்து நமக்கு கிடைக்கும். வீட்டில் செல்வ வளம் பெருகும், லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். நம்ம வாழ்க்கையில் எவ்வளவு உழைச்சாலும் கடவுளோட ஆசிர்வாதம் நமக்கு இருக்கணும். அப்போதான் அந்த செல்வம் நிலைச்சிருக்கும். அதனால கடவுளை நம்பி மனசார வழிபட்டா சகல செல்வமும் மன நிம்மதியும் கிடைக்கும்.